Hello friends, praise the Lord. ஏசாயா 26:3 பார்க்குறோம். கர்த்தரை வந்து நம்ம உண்மையாக பற்றிக்கிட்டு அவர் மேல் நம் நம்பிக்கையாக இருக்கும்போது கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பூர்ண சமாதானம், பர்ஃபெக்ட் பீஸ் வந்து நமக்கு கொடுப்பேன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. இந்த பர்ஃபெக்ட் பீஸ் நமக்கு வேணும் அப்படின்னா இப்போ ரெண்டு காரியங்கள் இந்த வசனத்துலேருந்து பார்க்குறோம். நம்ம கர்த்தரை வந்து உறுதியாக பற்றிக்கணும், அவரையே நம்பணும். இன்னொரு வகையாக சொல்லணும்னா கர்த்தரை சந்தேகப்படக்கூடாது. கர்த்தர் செய்வாரா, இது நடக்குமா அப்படின்னு சந்தேகப்படக்கூடாது. அதான் வந்து நம்ம வந்து யாக்கோபு 1:8 பார்க்குறோம். இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையில்லாதவனாக தான் இருப்பான். ஸோ நம்ம கர்த்தர் செய்வாரா மாட்டாரா, நடக்குமா நடக்காதான்னு சொல்லி நமக்குள்ள கேள்வி எழுப்பிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் கர்த்தர் இடத்துல இருந்து எந்த ஒரு காரியத்தையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. நமக்குள்ள சமாதானமே என்ன பண்ணாது, இருக்காது. நம்ம மூத்த குமாரன் இளையகுமாரன் சம்பவத்தில் பார்க்குறோம். லூக்கா 15:29 இப்பொழுது இளையகுமாரன் வந்து தகப்பனை நம்பிட்டு ஒப்புரவாய் சமாதானமாக இருக்கான். ஆனால் மூத்த குமாரனுக்குள்ள அவனுக்கு சமாதானம் போயிடுச்சு. ஏன்னா அவனோட மனசில் அவன் இத்தனை நாள் சொல்கிறான், நான் வந்து உங்களுக்கு அந்த காரியம் செய்தேன், இந்த காரியம் செய்தேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட கொடுக்கலையேன்னு சொல்லி அவன் மனசில் இருக்கிற ஒரு வேதனை வெளியே வருது. இது வரைக்கும் தகப்பன் எனக்கு அதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வேதனை வருது. ஸோ அப்படி நமக்குள்ள கர்த்தர் இதை செய்வாரா அப்படின்னு யோசிச்சோன்னா நம்மளால சமாதானமாகவே இருக்க முடியாது. கர்த்தர் உறுதியாக இதை செய்வாருன்னு நம்ம நம்பணும் அப்படின்னா கர்த்தர் அவருடைய பூர்ண சமாதானத்தை நமக்கு கொடுப்பார். God bless you.